சமூக நீதியை பாதுகாக்கவும் கல்வி வேலைவாய்ப்பில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைப்பதை உறுதி செய்யவும் தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான பணிகளை உடனடியாக தொடங்கிட வேண்டும் என கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டுள்ள அவர், நாட்டில் முதன்முறையாக பீகார் மாநிலத்தில் கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலம் ஏற்கனவே இருந்த ஐம்பது சதவிகித இடஒதுக்கீடு அறுபத்து ஐந்து சதவிகிதமாக உயர்த்தப்பட்டு நடைமுறைக்கு வந்துள்ளதாக கூறியுள்ளார். பீகார் மாநிலத்தை தொடர்ந்து ஆந்திராவில் சாதிவாரி கணக்கெடுப்புக்கான பணிகள் தொடங்கியிருக்கும் நிலையில் அடுத்த பத்து முதல் பதினைந்து நாட்களுக்குள் அந்த பணிகள் முழுமையாக நிறைவடையும் என அம்மாநில அரசு அறிவித்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மாநில அரசே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தலாம் என்பதற்கும் அதற்கு சட்ட ரீதியாக எந்தவித தடையும் இல்லை என்பதற்கும் பீகார் தொடங்கி ஆந்திரா வரையிலான பல்வேறு மாநிலங்கள் உதாரணமாக இருக்கும் நிலையில் தமிழகம் மட்டும் மத்திய அரசை எதிர்பார்த்து காத்திருப்பது ஏன் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பிற்படுத்தப்பட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் அமலில் இருக்கும் அறுபத்து ஒன்பது சதவிகித இடஒதுக்கீட்டை பாதுகாக்கவும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் பின்தங்கிய நிலையில் இருக்கும் மக்களை முன்னேற்றுவதற்கான சமூக நீதி நடவடிக்கையான இடஒதுக்கீட்டை உறுதி செய்யும் வகையில் சாதிவாரி கணக்கெடுப்பு பணிகளை உடனடியாக தொடங்கிடுமாறு தமிழக அரசை கழக பொதுச் செயலாளர் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.